திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்து மதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளை வழிபடுவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனையும், திங்கட்கிழமை சிவனையும், செவ்வாய்க்கிழமை அனுமன் மற்றும் முருகனையும், புதன்கிழமை ஐயப்பனையும், வியாழன் அன்று சாய்பாபாவையும், வெள்ளிக்கிழமை அம்மனையும், சனிக்கிழமை வெங்கடாஜலபதியையும் வழிபடுகின்றனர். அந்நாட்களில் அந்த தெய்வங்களின் கோவில்களுக்கு செல்வார்கள். மேலும் அந்த குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட கடவுள்களை ஏன் வணங்க வேண்டும் என்று தெரியுமா? திங்கட்கிழமை சிவனை வழிபடுவதற்கான காரணங்களை விளக்கும் இரண்டு புராணங்கள் உள்ளன. அவை சோமநாத புராணம் மற்றும் சிவபுராணம் ஆகும். இது தவிர பல விரதங்களில் சோமவாரத்தின் சிறப்பு விளக்கப்பட்டுள்ளது. திரேதா யுகத்தில் ஸ்ரீராமர், துவாரபாக யுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணர், அர்ஜுனன் என பலர் திங்கட்கிழமை பூஜைகள் மற்றும் விரதங்களை மேற்கொண்டனர். சோமநாத புராணம் சந்திரனை பற்றி சொல்கிறது. சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவிகள். அவர்களில் பிருத்திவியின் மகள் ரோகிணியை சந்திரா மிகவும் விரும்பினாள். இதனால் கோபமடைந்த எஞ்சிய இருபத்தி ஆறு மனைவிகளும் தக்ஷு பிரஜாபதியிடம் சென்றனர். சந்திரனை மறையுமாறு சபித்தார். சந்திரா பயந்து சிவனிடம் வந்து தன்னை காப்பாற்றும்படி வேண்டினார். பின்னர் சிவபெருமான் சந்திரனை தனது முகட்டில் அணிந்ததாக சோமநாத புராணம் கூறுகிறது. சோமு அருள் பெற்ற நாள் என்பதால் அன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் கருணை கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவமகாபுராணம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சோமவார விரதத்தை குறிப்பிடுகிறது. சிவபெருமானின் அருளை பெற்ற பார்வதி தேவியும் திங்கட்கிழமை விரதமிருந்தார். துவாபர யுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணனும் அர்ஜுனனும் திங்கட்கிழமை விரதமிருந்து தெய்வீக சக்திகளை பெற்றனர். எனவே இந்த கலியுகத்தில் கூட திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திங்கட்கிழமையன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும், துக்கங்கள் நீங்கி இன்பம் அடையும் என்கின்றனர் பண்டிதர்கள். திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபட்டு நீண்ட ஆயுளை பெற்றார். எனவே திங்கட்கிழமை சிவனை வழிபட்டால் ஆயுள் அதிகரிக்கும் என்றும் பக்தர்கள் கூறுகின்றனர். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.